வணக்கம் வியூவர்ஸ், நம் விபாக்கியாவின் நவக்கிரக வழிபாட்டு தொடரிலே இன்று நாம் வாழ்க்கையை இனிமையாக்கும் அன்பையும் செல்வத்தையும் சுகபோகத்தையும் வழங்கும் அற்புதமான கிரகமான சுக்கிர பகவான் பற்றி பார்க்க போகின்றோம். அழகின் ஆதாரமும் அன்பின் அடையாளமும் செல்வமும் சமாதானமும் தரும் தெய்வீக சக்தி சுக்கிர பகவான். நவக்கிரகங்களிலே மிகவும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படும் வெள்ளி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் பற்றி ஆழமாக பார்க்க போகின்றோம். சுக்கிரன் மனிதனின் அன்பு, கலை, கவர்ச்சி, குடும்ப அமைதி, செல்வம், சுக வாழ்க்கை, சுகபோகங்கள், மகிழ்ச்சி ஆகியவற்றை நிர்ணயிக்கும் சக்தி. சுக்கிரன் மகரிஷி பிருகுவின் புத்திரன், அசுரர்களின் குருவான அசுர குரு என்றும் அழைக்கப்படுகின்றார். அவரது கடும் தவத்தால் பெற்ற பீஜாட்சர வித்தையின் சக்தி அவரை நவகிரகத்தில் மிக சக்தி வாய்ந்தவராக மாற்றியது. சமாதானம், அழகு, இசை, இலக்கியம் எல்லாவற்றிற்குமே ஆதாரம் சுக்கிரன். சுக்கிரனின் தன்மைகளாக அன்பு, அழகு, ஆடம்பரம், திருமண வாழ்க்கை, பெண்களின் நலன், கலைத்துறை, இசை, நடனம், அமைதி இவை போன்றவற்றை குறிப்பிடலாம். ஒருவர் ஜாதகத்திலே சுக்கிரன் நல்ல நிலையில் அமைந்தால் வாழ்க்கை ரசனையானதாக அமைந்திருக்கும். திருமணம், செல்வம், கலைகள் அனைத்துமே நன்றாக அமைந்துவிடும். சுக்கிரன் என்பது வெறும் கிரகம் மட்டுமல்ல, அவர் சுக்கிராச்சாரியார், அசுரர்களின் குலகுரு. வித்தையான மந்திரம், ஞானம் அவரிடம் கற்றுக்கொண்டவர்கள். ஒரு கதையில் அமிர்தம் கிடைத்த போது சுக்கிராச்சாரியார் அதனை நியாயமானதாக பங்கிட்டார். எனவே அவரது கருணையும் அறிவும் காரணமாக அசுரர்களும் தேவதைகளும் கூட அவரை மதித்தனர். செல்வம் இவை அனைத்திற்கும் அதிபதிதான் சுக்கிரன். ஒருவர் ஜாதகத்திலே சுக்கிரன் பலமாக இருந்தால் வீடு வளம் நிறைந்து காணப்படும். கணவன் மனைவியிடையே பாசம் அதிகரிக்கும். அழகு, கலை, திறமை மேலோங்கும். பண வசதி பெருகும். மன அமைதி உருவாகும்.
அதே நேரம் சுக்கிர பகவான் பலவீனமாக இருந்தால் மனக்குழப்பம், திருமணத்திலே தடங்கல், பண நெருக்கடி, மன அழுத்தம், சண்டைகள், உறவுகளிடையே சிக்கல்கள் போன்றவையும் தோன்றக்கூடும். இப்போது சுக்கிர பகவான் பற்றி மேலும் அறிந்து கொள்வோம். நவ கிரகங்களில் சக்தி வாய்ந்த கிரகம் சுக்கிரன். இவரது தன்மை அன்பு, செல்வம், ஒளிமயமான வாழ்க்கை. நிறம் வெள்ளை. எண் ஆறு. தேவதை மகாலட்சுமி. திசை வடக்கு. வாகனம் வெள்ளை யானை. வஸ்திரம் வெள்ளை நிற வஸ்திரம். மலர் வெள்ளை மல்லி. ரத்தினம் வைரம். தானம் வெள்ளை வஸ்திரம், வெள்ளை ஆடை, நெய், வெள்ளை பானை. அன்னமாக பால் சாதம். சுக்கிர பகவானை வழிபட உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. சுக்கிர பகவானுக்குரிய ஸ்தலம் கஞ்சனூர் அக்னீஸ்வரர் ஆலயம். இங்கு சுக்கிர பகவானை இறைவனாக வழிபடுவார். சுக்கிர பகவானை வணங்கும் போது திருமண தடை நீங்கும், வளம் பெருகும், அழகும் செழிப்பும் அதிகமாகும், பெண்களின் நலன்கள் பேணப்படும், அனைத்து நற்பலன்களும் கிட்டும். சுக்கிர பகவானை மனதார பிரார்த்தித்து வணங்கி வெள்ளிக்கிழமைகளில் செய்ய வேண்டிய பரிகாரங்களாக மகாலட்சுமி பூஜை, மல்லிகைப்பூ தரிசனம், பெண்களுக்கான தானம், பால் சாதம் நைவேதனம், வெள்ளை ஆடை தானம், மேலும் பொய் பேசாதிருத்தல், கடன் வாங்கி ஆடம்பரமான வாழ்க்கை, தேவையற்ற செலவுகள் இவை போன்றவற்றை தவிர்த்து விடுவதே நல்ல பரிகாரமாக அமையும். சுக்கிர பகவானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வணங்குவதும் சாலச் சிறந்தது. ஓம் ட்ரீம் ட்ரீம் ட்ரௌம் சுக் சுக்ராய நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணி வழிபடும் பொழுது மனதிலே அமைதி உண்டாகும், செல்வ வளர்ச்சி பெறும், உறவினர்க்கிடையே ஒற்றுமை பலமாகும். மேலும் சுக்கிர பகவானின் காயத்ரி மந்திரமாக ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுகஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமைகளில் நவக்கிரக சன்னிதானத்திலே வழிபடும் பொழுது மனதார பிரார்த்தனை பண்ணி வணங்குவதனால் மேன்மை அடையலாம்.
ஒருவர் ஜாதகத்திலே சுக்கிரன் பலமாக இருந்தால் அவர்கள் அழகாக இருப்பார்கள். நல்ல குரல் வளம், பாடும் திறன், கலைகளில் மேன்மை, புகழோடு இருப்பார்கள். லௌகீக வாழ்க்கையில் மேன்மையும் பெறுவார்கள். சில சமயம் சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் உறவுகளிடையே பிரிவு நிலை தோன்றலாம். தனிமையாக உணர்வார்கள். எப்போதும் பயந்த மனநிலையும் ஒரு வெறுமையும் போல உணரக்கூடும். குழப்பமான மனநிலையில் எந்த ஒரு செயலையும் உறுதியோடு திடமாக முடிவெடுப்பதிலோ செய்து முடிப்பதிலோ தயக்கமாக உணர்வார்கள். மனநிலையில் அடிக்கடி மாற்றங்களும் குழப்பமும் தோன்றி மனம் அமைதியில்லாமல் காணப்படலாம். இதற்கு பரிகாரமாக சுக்கிர வழிபாடும், தியானம், விரதம், பூஜைகளில் பங்கு பெற்றுதல், தான தர்மங்கள் செய்வது, ஏழைகளிடத்திலே அன்பு செலுத்துவது, சமூக சேவையில் நாட்டம் இவை போன்ற நற்பணிகளில் கவனம் செலுத்துவதனால் மாற்றம் உருவாகும். மனம் சாந்தமடையும். சுக்கிர பகவான் நமக்கு அன்பையும் அழகையும் செல்வத்தையும் குடும்ப அமைதியையும் தருவார். நமது இதயத்தை நெகிழ்வாக வைத்திருந்தால் சுக்கிர பகவானின் அனைத்து நன்மைகளும் கிட்டும். அடுத்து சனீஸ்வர பகவானின் வீடியோவில் வருகிறேன். நன்றி, வணக்கம்.